அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். எந்த காரியம் எடுத்தாலும் நடக்கிறதே இல்லை. எதையும் என்னால செய்து முடிக்க முடியல. எந்த செயலும் எடுத்தாலும் சரி, அது நிறைவேறாமே போகுது. ஏன் இது? பல தோல்விகளை சந்திக்கிறேன். எல்லாத்துலயும் எனக்கு ஃபெயிலியர் தான். எந்த துறையில நானும் என்னால ஜெயிக்க முடியல, வெற்றிகளை பெற முடியல. ஏனே எனக்கு தெரியல. இப்படி உங்களில் பல பேர் ஏதோ ஒரு வகையில இந்த வார்த்தைகளை நீங்கள் அடிக்கடி கூறி வரீங்க இல்லையா? இதை சொல்லாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஆமாம்பா, நான் அந்த காரியத்தை செய்யணும்னு போன முடிக்க முடியலப்பா. ஏன்னா எனக்கு பயமா இருக்குப்பா, நடக்குமோ நடக்காதோ, நிறைவேறுமோ நிறைவேறாதோ, ஜெயிப்புமோ ஜெயிக்காது போயிடுவோமோ, ஃபெயிலியர் ஆயிடுமோ, இப்படி நான் பயந்து பயந்து பல காரியங்களை ஈடுபடாத இருக்கிறேன்பா ஆன்னு சொல்றீங்கல்ல. ஒரு சிலர் உங்களை பார்த்து என்ன சொல்லுவான், அவன் சரியான பயந்தாங்கொல்லிங்க, அவன்கிட்ட எந்த வேலையும் கொடுக்காதீங்க, அவன் செய்ய மாட்டான், அவன் அன்பிட்டு, அவன் அதுக்கு லாக்கி இல்லாதவன், இப்படியெல்லாம் சொல்லுவாங்கல்ல. ஆமா, சொல்லி இருக்கிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? மன பலவீனம் தான். உங்க மனம் பலவீனமா இருக்கிறதுனால தான் உங்களால எதையுமே ஒரு ஒழுங்கா செய்ய முடியல. தைரியமா உங்களால எதிலுமே துணிந்து இறங்க முடியவில்லை. இதனால்தான் பாரதி பாடினா, மனதில் உறுதி வேண்டும் ஆனா அவன் பாடினான். அப்போ இதுக்கெல்லாம் என்னதான் செய்யணும்? ஆனா ஒன்னும் இல்லை, உங்கள் மனம் பலப்பட வேண்டும். உங்களுடைய மனோபலம் அதிகரிக்க வேண்டும். உங்களுடைய மனத்தினுடைய சக்தியை நீங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வர வேண்டும். யார் ஒருவர் மனோபலம் இருக்கிறதோ அவர்களால் எதையுமே அடைய முடியும். விவேகானந்தர் கூறுகிறது, முதல்ல உன் மனோபலத்தை அதிகரித்துக் கொள், உன்னால் இந்த உலகில் செய்து முடிக்காத காரியங்களே கிடையாது என்று கூறுகிறார். அப்போ எல்லாரும் ஜெயிச்சவங்க, வெற்றி பெற்றவங்க, சாதிச்சவங்க, கோடீஸ்வரன் ஆனவங்க, இவங்கெல்லாம் பயந்து எந்த காரியத்திலையும் நிக்கல. காரணம், அவங்க தைரியமா இருந்தாங்க. ஒரு சிலர் சொல்லுவீங்க, அவன் பெரிய தைரியசாலிப்பா, அவனால எதை ஒன்னால செய்ய முடியும்பா, அவன்கிட்ட மனோபலம் அதிகமா இருக்குப்பா அப்படி சொல்றாங்கல்ல. அப்ப ஏன் அந்த மனோபலத்தை எப்படி அதிகரித்துக் கொள்வது என்று தெரியாமலேயே தான் வாழறீங்க. இதுதான் உண்மை. ஒரு மின்சார விளக்கு வீட்டில் இருக்கு, வோல்டேஜ் முழுமையா இருந்ததுன்னா அது என்ன ஆகும்? பிரைட்டா எரியும். வோல்டேஜ் கம்மியானா அது டிம்மா எரியும் இல்லையா? அதை பார்க்கும்போதே உங்களுக்குள்ள என்ன கிளிக் ஆகணும்னா, நம்ம கிட்ட அந்த வோல்டேஜ் அதிகமா இல்லை, அது நம்ம கிட்ட குறைவா இருக்கு. அப்போ உங்களுக்குள்ளே இருக்கின்ற சக்தி, இறைவன் உங்களை தினந்தோறும் என்ன பண்றான்னு தெரியுங்களா? உங்களை சார்ஜ் பண்ணி தான் எழுப்புறோம். நீங்க ஒரு நாளெல்லாம் கைபேசியை, செல்போனை யூஸ் பண்றீங்க. அது என்ன ஆகி போகுது? ஜீரோ லெவலுக்கு வந்த பிற்பாடு அது செயல் இழக்காமல் போய்விடுகிறது இல்லையா? திரும்ப நீங்க என்ன பண்றீங்க? சார்ஜ் பண்றீங்க. 100 வரைக்கும் சார்ஜ் பண்றீங்க இல்லையா? அப்பதான் மறுபடியும் அதை பயன்படுத்த முடியுது. அது போல இறைவனும் உங்களை தினந்தோறும் நாளெல்லாம் உங்களுடைய ஜீவகாந்த மின்சாரம்னு சொல்லலாம், ஜீவ மின்சாரம். அதை நீங்க செலவு பண்றீங்க. எப்படி செலவு பண்றீங்க? அப்படி ஒண்ணு இருக்கா என்கிட்ட? இருக்கு. அதனால தான் நீ உயிர் வாழற. அந்த மின்சாரம் இருக்கிறதுனால தான் நீ பார்க்க முடியுது, உன்னால கேட்க முடியுது, பேச முடியுது, சாப்பிட முடியுது, உழைக்க முடியுது, தூங்க முடியுது, சிந்திக்க முடியுது. இதெல்லாம் உள்ள அந்த கரண்ட் இருக்கிறதுனால தான் உனக்கு எல்லாமே செயல்படுது. கரண்ட் இல்லைன்னா உன்னால என்ன பண்ண முடியாது? செயல் பண்ண முடியாது. அது நம்ம கண்டுபிடிச்ச எலக்ட்ரிக்கல் மின்சாரம். ஆனா இறைவன் உங்களுக்குள்ளேயே ஒரு ஜீவ மின்சாரத்தை வைத்திருக்கிறான். அதை நீங்க எந்த அளவுக்கு செலவு செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய மனோபலமானது படிப்படியாக குறைந்து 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 அது என்ன ஆகி போகுது? மனம் பலவீனமாக மாறிவிடுகிறது.
அப்போ அந்த மனோபலத்தை நீங்க அதிகரிக்கணும்னா என்ன பண்ணணும்னா, இந்த புலன்கள் வழியாக செலவு பண்ற அந்த மின்சாரத்தை, ஜீவ காந்தத்தை, ஜீவ மின்சாரத்தை நீங்கள் அளவோடு பயன்படுத்தினால் அது உங்களுக்குள்ளேயே சேமித்து வைக்கப்படுகிறது. அந்த சேமிப்பு கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாக அதிகமாக உங்களுடைய மனோபலமானது, மன வலிமையானது, அந்த ஸ்டமினா என்று சொல்கிறார்கள் இல்லையா, அது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். யார் ஒருவனுக்கு மனோபலம் அதிகமாக இருக்கிறதோ அவனுக்கு பயம் என்பதே கிடையாது. அவன் எதுலையும் துணிந்து இறங்கி விடுவான். ரெண்டுல ஒண்ணு பார்த்துறேன், நான் வெற்றி பெற்றே ஆறுவேன், தோல்வி என்பது எனக்கு கிடையாது. எந்த ஒரு செயலை கொடுங்க, அது துணிஞ்சு செய்வான். எப்படா இதை நீ தைரியமா செய்யற, செய்து பார்த்துடலாம், அதுல என்ன இருக்குது, ஜெயிச்சா ஜெயிக்கிறோம், இல்ல அது ஒரு அனுபவமா மாறுதுன்னு சொல்லுவான் இல்லையா? அது போல நீங்க இருக்கிறீங்களா? இந்த மனோபலம் யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவனால் நினைத்ததை சாதிக்க முடியும், வேண்டியதை அவனால் அடைய முடியும். இது என்ன உண்மையானா, சித்தர்கள், யோகிகள், ரிஷிகள், முனிவர்கள், அவதாரங்கள் எல்லாருமே அதுல வெற்றி பெற்று காட்டியிருக்கிறார்கள். மனோபலம் உங்களிடம் அதிகமாக அதிகமாக அது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு பலவிதமான சித்துக்களை தருகிறது. அட்டமா சித்திக்கள் என்று சொல்லுவார்கள் சித்தர்கள். அதெல்லாம் உங்களுக்கு தானாகவே வந்து விடுகிறது. அப்போ மனோபலம் யாருக்கு அதிகமா இருக்கோ, அதிகமா ஆக்கணும்ன்ற ஆசை இருக்குல்ல, ஒரு பக்கம் ஆசை இருக்கு, எல்லாத்தையும் சாதிக்கணும், எல்லாத்தையும் ஜெயிக்கணும், எல்லாத்தையும் வெற்றி பெறணும், எல்லாத்தையும் அடையணும், ஆசை இருக்குல்ல. ஆனா அந்த ஆசையை நிறைவேற்றுக்கிறதுக்கு உண்டான ஒரு மனோ வலிமை உங்களுக்கு வேணும் இல்லையா? இது இல்லைன்னா நீங்க ஆசைப்படுறதெல்லாம் எதுவுமே நடக்காது. அப்போ அதற்குண்டான வழிமுறைகள் என்ன? நம்முடைய முன்னோர்கள் அதற்குண்டான வழிமுறைகளை தெளிவாக உங்களுக்கு தந்து சென்றிருக்கிறார்கள். நீங்க இந்த ஐம்புலன் என்று சொல்லக்கூடிய கண்கள், காதுகள், அதே போல நாசி, அதே போல வாய், அதே போல உடல், இந்த மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்தின் வழியாக தான் உங்களுடைய அந்த ஜீவ காந்தமானது, ஜீவ மின்சாரமானது நாள்பட சிறு சிறிதாக நாள்தோறும் உங்களுக்கு செலவாகிறது.
நீ செலவு பண்ற, ஆனா அதை 0 பாயிண்ட்க்கு எடுத்துன்னு வந்துடுற. அதுல ஒரு 20% ஆவது நீ வச்சு வைக்க மாட்டேன்ற. அதனால திரிய இறைவன் என்ன பண்றான், இரவுல நீங்க தூங்குறீங்கன்னு சொல்றீங்களே, இந்த உடல் அயர்ந்து தூங்கும்போது இறைவன் உங்களுக்கு தெரியாதையே வந்து அதை 100%, 100% உங்க உடம்புல அந்த ஜீவகாந்த சக்தியை தந்து விட்டு செல்கிறான். நீங்க மறுபடியும் என்ன பண்றீங்க, காலையில எழுந்து செலவு பண்றீங்க. அப்போ உங்களுடைய மனோ வலிமை அதிகமாக்கி கொண்டால் வாழ்க்கையில நீங்க எல்லாத்தையும் சாதிக்கலாம் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.